அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனின் இஸ்லாம் சிறந்தது என்பதனை எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், தேவையற்ற விஷயங்களை விடுவதன் மூலமாக ஒரு மனிதனுடைய இஸ்லாம், ஒரு முஃமினுடைய தன்மை சிறந்ததாக ஆக்கப்படுகிறது என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் அடியார்களிடமிருந்து விரும்புகிறான். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவூன் ஹைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபூன் என்பதாக. ஆதமனுடைய மக்கள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், தன் தவறினை உணர்ந்து திருத்தி கொண்டு மீண்டும் அதன் பக்கம் செல்லாதவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள். செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி தன்னை திருத்தி கொண்டவர்கள் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் பொதுவாகவே மனித இயல்பு என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் குறை செய்து விட்டால், ஒரு குறை தவறு செய்து விட்டால் அதை சுட்டி காட்டுவது, அதை பிரகடனப்படுத்துவது, இது இயல்பான தன்மை. ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் எல்லோ மக்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். பொதுவாகவே சாட்சி இல்லாமல் இருக்கின்றவரை யாவரும் உத்தமர்களே என்ற அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சிட்டா நீங்க பார்த்தீங்களா, சாட்சி இருக்கா, இது இப்படித்தான் இருக்கு. ஆனா அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ளத்தையும் புறத்தையும் பார்த்து தீர்மானிக்கக்கூடிய ரப்பை கொள்கை, அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் அந்த விஷயத்தில் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை விவரித்து காட்டும் பொருட்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகச் சிறந்தது ஒரு இஸ்லாமியனுடைய பண்பு தேவையற்ற விஷயங்களை விடுவது என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே ஒரு வசனத்தை சொல்லி காட்டுவான், லா யுஹிப்புல்லாஹு ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம். அதாவது ஒரு அநீதி இணைக்கப்பட்டவனுடைய குறைகளை பகிரங்கப்படுத்துவதை அல்லாஹ் விரும்பவில்லை என்பதாக சொன்னார். தப்பு செஞ்சிட்டான், அந்த தப்பை மற்றவர்கள் எடுத்து சொல்வதை அல்லாஹ் விரும்பவில்லை, அல்லாஹு தாலா அதனை விரும்பவில்லை என்பதாக சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்லுவான், வஹ்ஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, ஒருவரை நீ வெறுப்பதாக இருந்தாலும் சரி அழகிய முறையில் வெறுத்து விடு, அழகிய முறையில் வெறு, ஹிஜ்ரத் செய் என்பதாக சொல்லுவான்.
இப்படி தன்னுடைய தன்மையில் மன்னிக்கக்கூடிய தவறு மனிதனுடைய இயல்பு. ஆனா மன்னிக்கும் தன்மை என்பது அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தார். அதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஒரு காலத்திலே தவறு செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார். நீ செய்துவிட்ட தவறு, இதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேள், உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார். செய்து கொண்டே இருக்கக்கூடியவரை பார்த்து தவறு இழைத்தவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீ என்ன தவறே செய்யாத ஆளா, திரும்ப திரும்ப என்னை தவறு செய்து திரும்ப திரும்ப சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறாயே என்பதாக கேட்கின்ற பொழுது, இவ்வளவு உபதேசம் உன்னிடம் செய்கிறேன், உபதேசம் சொல்லுகிறேன், என்னுடைய பேச்சை நீ கேட்கவில்லை, என்னுடைய பேச்சை நீ கேட்கவில்லை, அதனால் அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்பதாக சொல்லிவிடுகிறார். இருவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இருவரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரே வார்த்தையை சொன்னார், என்னுடைய உரிமையில் கை வைப்பதற்கு நீ யார்? மன்னிக்கும் தன்மையை என்னிடம் உள்ளது. ஒரு அடியானை மன்னிப்பதும் தண்டிப்பதும் முடிவு செய்வதும் என் புறத்தில் உண்டான உரிமை. இதில் இந்த துன்யாவில் யாருக்கும் எவருக்கும் அதில் அனுமதி இல்லை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு, அந்த கண்டித்தவரை, தன்னை பெருமைப்படுத்தி பேசியவரை நரகத்திற்கும், அந்த அநீதிக்குள்ளாகப்பட்டவரை தவறிழைத்தவரை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்கும் அனுப்பினான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஆக அல்லாஹுடைய அழகிய பண்பு, இந்த உலகத்திலே தாம் செய்த தவறுகளை மறைப்பதற்காக வேண்டி, குற்றங்களை மறைப்பதற்காக வேண்டி மென்மேலும் பொய்கள் மூலமாக, சூழ்ச்சிகள் மூலமாக அதை மறைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மன்னிப்பும் தன்மையும் மறைக்கும் தன்மையும் அல்லாஹ்விடத்திலே தான் முழுமையாக இருக்கிறது. ஆக அந்த முழுமை தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாருடைய குறைகளை பற்றியும் நீங்கள் என்ன செய்தார் பகிரங்கப்படுத்தாதீர்கள், அது ஒரு இஸ்லாமியனுக்கு அழகு அல்ல என்பதாக ஒரு சிறந்த பண்பியல் கொள்கையை கொண்ட இஸ்லாமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாமியனாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி சொல்கிறார். அதனாலே அல்லாஹுவும் ரசூலும் நம்முடைய இஸ்லாமிய பண்பை முழுமையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எதனை நமக்கு நினைவுபடுத்துகிறார்களோ இயன்ற அளவு நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.